Hello friends, நான் கணேஷ். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா WhatsApp Web இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம நார்மலாக whatsapp வந்து நம்ம மொபைல் ஃபோனில் தான் யூஸ் பண்ணியிருப்போம். இப்போ நம்ம வந்து WhatsApp Webனா என்ன, நம்ம வந்து அதை எப்படி யூஸ் பண்ணுறது அதை பற்றி பார்க்க போகிறோம். WhatsApp Web இதை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து எல்லா ப்ரௌசர்லையும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். பிசியில் நீங்கள் வந்து மொபைலில் வந்து எந்த மாதிரி whatsapp use பண்ணுவீங்களோ அதே மாதிரி நம்ம வந்து பிசிலையும் யூஸ் பண்ணிக்க முடியும். அதுக்காக தான் இந்த WhatsApp Web வந்து கிரியேட் பண்ணிக்கிறாங்க. நம்ம வந்து whatsapp full கண்ட்ரோலையும் நம்ம வந்து பிசி மூலமாகவே நம்ம வந்து பண்ண முடியும். ஸோ நம்ம வந்து அதை எப்படி பண்ணலாம் பற்றி நான் சொல்கிறேன். ஃபஸ்ட் நீங்கள் போக வேண்டிய வெப்சைட் பார்த்தீங்கன்னா web.whatsapp.com. இந்த அட்ரஸை நீங்கள் வந்து உங்கள் ப்ரௌசரில் என்ட்ரு பண்ணுங்கள். இந்த அட்ரஸை நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் தரேன். நீங்கள் என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பேஜ் இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு QR code வந்து டிஸ்பிளே ஆகும். இதை நீங்கள் வந்து உங்கள் மொபைல் ஃபோனில் நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணுங்கள். இப்போ நான் எப்படி ஸ்கேன் பண்ணுறேன், உங்கள் மொபைல் ஃபோனில் whatsapp open பண்ணுங்கள். அதில் பார்த்தீங்கன்னா 3 ஐக்கான் கொடுத்துருப்பாங்க. அதில் WhatsApp Web அதை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். அதில் பார்த்தீங்கன்னா QR கோடோட சிம்பிள் வரும். கீழே பார்த்தீங்கன்னா ஓகே காட் இட்னு இருக்கும். இதை நீங்கள் ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி இந்த கோடை அப்படியே நீங்கள் ஸ்கேன் பண்ணுங்கள். ஒன்ஸ் நீங்கள் ஸ்கேன் பண்ணிட்டாலே போதும், நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஃபோனில் வந்து எந்த மாதிரி whatsapp use பண்ணுவோமோ அதே மாதிரி நமக்கு வந்து இதில் ஓப்பன் ஆயிரும். ஸோ அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து ஃபோனில் வந்து எந்த மாதிரி சேட் பண்ணுவோமோ அந்த மாதிரி எல்லா ஆப்ஷன்ஸுமே நமக்கு இதில் ஓப்பன் ஆயிரும். நீங்கள் வந்து மெசேஜ் வேணும்னா நீங்கள் வந்து அலோவ் பண்ணிக்கலாம், இல்லாட்டா நீங்கள் வந்து பிளாக் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லாக் அவுட் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ரொஃபைல்லேருந்து நம்ம வந்து எல்லாமே சேஞ்ச் பண்ணிக்க முடியும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட லிஸ்ட் எல்லாமே நீங்கள் வந்து எடுத்து வியூ பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு தனியாக நீங்கள் வந்து மெசேஜ் சென்ட் பண்ணால் கூட சென்ட் பண்ணிக்க முடியும். ஸோ நீங்கள் வந்து ப்ரொஃபைல்லேருந்து ஸ்டேட்டஸ் வரைக்கும் நீங்கள் வந்து இதிலேயே அப்டேட் பண்ணிக்க முடியும். எல்லா ஃபீச்சர்ஸுமே இதில் வந்துடும். ஸோ இதை தான் நம்ம வந்து WhatsApp Web அப்படிம்போம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை Subscribe பண்ணுங்கள். நான் மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Please subscribe.